தென்கட்சி கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகள் அதாவது ஹவு வி ஷுட் ரீட் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இரநூத்தம்பது பக்கம் அவர் எழுதியிருக்காரு இந்த கேள்விக்கு திருக்குள்ளுவர் திருவள்ளுவர் எப்ப எது எப்படி படி எதை படிக்கணும் அதாவது எப்படி படிக்க வேண்டும் ஹவு வி ஷுட் ரீட்னா கசடர கற்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் ஒரு பதில் இருந்தது இதுக்கு இரநூத்தம்பது பக்கம் வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைன்னார் வாட் வி ஷுட் ரீட் என்ன படிக்கணும் அப்படின்னா கற்பவை கற்க சொல் இதுக்கு முந்நூறு பக்கம் எழுதியிருக்காரு அவர் வெண் விஷு அதாவது அப்புறம் வாட் விஷு ஏன் படிக்க வேண்டும் ஒய் விஷு ட்ரீட் அதுக்கு முந்நூறு பக்கம் எழுதியிருக்கார் இவர் தக நிற்க அப்படிங்கிறது தீர்ந்து போயிடுச்சு வெண் விஷுரீட் எப்பொழுது படிக்க வேண்டும் அப்படின்னா சாந்துணையும் அப்படிங்கிற வார்த்தையில் இருந்து இப்படி நாலு வார்த்தையில் திருவள்ளுவர் சொன்னதை ஒரு அறநூறு பக்கம் எழுதியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னார் அதை படித்து பார்த்துட்டு அப்படி அதை பற்றி பெருமையாக ஜீவு போப்பு ஆராய்ச்சி பண்ணார் அதாவது இவர் அரிஸ்டாட்டல்லையும் திருவள்ளுவரையும் ஒப்பிடு ஒப்பிடுறார் ஜீவு போப்பு அப்போ என்னென்னா அரிஸ்டாட்டல் காலத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டா அதே தப்பை திருப்பி பண்ணலாம் இப்போ ஒருத்தர் வந்து வலது கையை ஒருத்தன் வெட்டிட்டான்னா திருப்பி அவனுடைய வலது கையை வெட்டலாம் இப்போ ஒருத்தன் ஒரு ஒரு கண்ணை குத்திவிட்டானா அதே கண்ணை இவனும் குத்தலாம் அதுதான் இப்போ உள்ள தர்மம் அரிஸ்டாட்டல் காலத்தில் ஒருத்தன் உங்களுக்கு ஒரு விரலை எந்த விரல வெட்டுறானோ அதே விரலை நீங்களும் வெட்டலாம் அது அந்த தர்மம் அந்த அதே காலத்தில் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தார் அதாவது ஒருத்த ஒருத்தன் நமக்கு கெடுதல் பண்ணுன்னா திருப்பி அதே கெடுதலை பண்ணு அப்படின்னு அவர் சொல்கிறார் ஏசுநாதர் அப்போ சொன்னார் அவர் என்னென்னா அதாவது அரிஸ்டாட்டல் என்ன சொன்னார் ஒருத்தன் உனக்கு வலது கண்ணத்தில் அடித்தான்னா நீ வலது கண்ணத்தில் அடி இது அரிஸ்டாட்டல் ஏசுநாதர் சொன்னார் உனக்கு வலது கண்ணத்தில் அடித்தான்னா நீ இடது கண்ணத்தை திருப்பி காட்டு அப்படின்னார் இது அதை விட கொஞ்சம் பெரிய பண்பாடுள்ள செயல் அதுக்கடுத்து திருவள்ளுவரை சொ பார்த்தா நீ ஒருத்த வர உன்னை அடிச்சுட்டான்னா நீ பதிலுக்கு அவன் கன்னத்தை தடவி கொடு அப்படிங்கிறார் என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நன்னையும் செய்து விடுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இது ஜி போப் ஒப்பிடுறார் அரிஸ்டாட்டிலையும் திருவள்ளுவரையும் அவர் எழுதுகிறார் வென் கம்பேர்டு வென் கம்பேர்டு பிகாஸ் ஆஃப் திஸ் யுனிக் ஃபீச்சர் ஆஃப் ஃபர்கிவ்னஸ் மன்னிப்பில் வந்து இது ஒரு தனித்தன்மை இருக்குது திருவள்ளுவர் சொல்றதுல அதனால் ஜீவு போப்பு எழுதுகிறார் வென் கம்பேர்ட் பிகாஸ் ஆஃப் திஸ் யுனிக் ஃபீச்சர் ஆஃப் ஃபர்கீவ்னஸ் திருவள்ளுவர் இஸ் அட்லீஸ்ட் ஒன் இன்ச் டாலர் தென் அரிஸ்டாட்டில் அப்படின்னு எழுதினார் அரிஸ்டாட்டில விட ஒரு இன்ச்சு உயரமானவர் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி அதனால தான் அவ்வளோ உயரமாக கன்னியாகுமரியில் கொண்டு போய் செலவு வச்சிருக்கிறோம் அது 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 வந்து அப்படி வந்து ஜீவு போப்பு கம்பேர் பண்ணி எழுதுகிறார் அப்படி நாம் பெருமைப்படுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்ம இதில் இருக்குது பேராசிரியர் கல்கி வந்து எழுதியிருக்கிறார் இதுல பேசினார் அவர் ஆல் இண்டியா ரேடியோல ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பேராசிரியர் கல்கி வந்து பேசிருக்காரு தமிழில் சிறுகதை அப்படின்னு எப்படி சொல்றது சுவாரஸ்யமா இப்படி சொல்றதுன்னு சொல்லி அப்ப பேசிருக்காரு சிறுகதைன்னா அது சிறுன்னு அர்த்தம் இருக்கா அதனால சிறுசா இருக்கணும் தேவைக்கு அதிகமா வளர்த்தாதே கதைன்னா அதுல ஒரு கதை அம்சம் இருக்கணும் ஒரே ஒரு ஊர்ல அப்படின்னு ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்க தோணுது அது மாதிரி இருக்கணும் ஒரு ஒரு வரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதே எப்படி சுவாரஸ்யமா சொல்றதுன்னா தேவை தேவைக்கு அதிகமா நீ வளர்த்தாதே அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காரு கல் அதாவது நீங்க எழுது எழுத்தாளராக இருந்தாலும் சரி பேச்சாளராக இருந்தாலும் சக மனிதர்கள்கிட்ட பழக்கிறவராக இருந்தாலும் தேவைக்கு அதிகமா இது பண்ண அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு அவர் ஒரு கதை எழுத்தாளர் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக கல்கி சொன்னது ஒரு நாள் காஞ்சிபுரம் உபய வேதாந்த தேசிக சுவாமிகள் தன் வீட்டு வேலைக்கார குப்பனை கூப்பிட்டு அடை குப்பா நீ உடனே ஸ்ரீபெரும்புதூர் போய் திருவேங்கடாச்சாரியை சந்தித்து திருக்குழந்தையிலே இருந்து இங்கே வந்திருக்கிற திருநாராயண ஐயங்கார் சுவாமிகள் திருக்கோவில் ஆராதனைக்கு திருத்துழா எடுத்து திரும்புகையில் திருக்குளத்தில் திருப்பாசி வழுக்கவே திருவடி தவறி விழுந்தார் என்று சொல்லிவிட்டு வா அப்படின்னு எழுதினாராம் சொல்லிவிட்டு என்னப்பா சொல்லிருவியா நான் எப்ப இன்னொருத்தரன் என்கிட்ட சொல்லி காட்டேன் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டாராம் அது என்ன சாமி கும்போனதா சாமி குட்டையில ஒண்ணு சொல்லணும் அவ்வளவு தானே நான் சொல்லிட்டு போறேன் அப்படின்ட்டான் அப்ப கல்கி சொல்றார் சிறுகதையின் இலக்கணம் குப்பனுக்கு புரிந்து இருக்கிறது உபய வேதாந்த தேசிக சுவாமிகளுக்கு புரியவில்லை அப்படின்னு அவர் பேசியிருக்கார் அந்த வானொலி இதில் ஒளிப்பதிவில் கேட்ட அது அப்படியே வச்சுருக்காங்க இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க ரெண்டு பேருக்கு ஒரு குழந்த பிறந்தது அதுக்கு பேர் வைக்கிறதுல தகராறு வந்துட்டு தான் என்ன பேர் வைக்கிறதுன்னு அவன் சொல்கிறான் எங்கள் அப்பா பேர் தான் வைக்கணுங்கிறான் இந்த அம்மா சொல்லுது எங்கள் அப்பா தான் வைக்கணுங்குது தகராறு உடனே என்ன காலையிலேருந்து சண்டை குழந்தைக்கு பேர் வைக்கிறதுல அதில் கூட ஒத்து போக முடியல உடனே எழுத்து விடக்காரன் ஒருத்தன் வந்தான் வந்து என்ன உங்கள் வீட்டில் காலையிலேருந்து சண்டைன்னு கேட்டிருக்கான் அது ஏன் கேட்குறீங்க இந்த குழந்தைக்கு பேர வைக்கிறதுல தகராறு நான் எங்கள் அப்பா பேரை வைக்கணுங்கிறேன் அவங்க அப்பா பேரை வைக்கணும்னு சொல்லுது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னுதான் அவன் சொன்னானான் இது ஏன் சண்டை போடுறீங்க எதிர்த்த விட்டுக்காரன்னு நான் ஒருத்தன் எதுக்கு இருக்கேன் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன்ப்பா உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டிருக்கான் எங்கள் அப்பா பேர் சீனிவாசன் அப்படின்ட்டுருக்கான் சரிம்மா உங்கள் அப்பா பேர் என்ன என் பேர் எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணன் இவன் யோசித்தான் சரி குழந்தைக்கு சீனிவாச கோபால கிருஷ்ணன் அப்படின்னு பேர் வச்சுருங்க ஏன் தகராறு அப்படின்ட்டு போயிட்டான் போனதுக்கப்புறம் இந்த க இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அது எப்படி இந்த சீனிவாசன் சரி கிருஷ்ணன் சரி நடுவில் கோபாலம் அங்கேருந்து வந்தான் ஓடி போய் கூப்பிட்டு வந்தாங்களா அவனை படா வடா கிட்டவா அது யாரா கோபாலன் அப்படின்னா அது எங்கள் அப்பா பேர் நீ அதை மட்டும் எது கூப்பிட்டு போகிறேன் விஷயத்தை வச்சுக்கோனா அதாவது ரெண்டு பேருக்குள்ள ஒரு அனுசரிப்பு தன்மை இல்லைன்னா கோபாலன்னு ஒருத்தன் குறுக்க வருவான் வாழ்க்கையில் வந்து அனுசரிப்பு தன்மைங்கிறது ரொம்ப அவசியம் வாழ்க்கையில் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து போகிறது சந்தேக அதாவது சந்தேகப்படாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க ஒரு பையன் புதுசாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க ஏய் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அந்த பொண்ணுக்கு காது கேட்காதுரா காது சரியாக கேட்காது அப்படின்னு இருக்காங்க இவன் அதை எப்படி சோதனை பண்ணுறது டெஸ்ட் பண்ணுறது அப்படி வெளி நேராக கேட்டால் சண்டை வந்துடும் உனக்கு காது கேட்குதான்னு கேட்கக்கூடாது வெளியில் போனான் வெளியில் போய் தெருவில் வந்து நின்றுக்கிட்டு இன்னைக்கு என்ன சாம்பார் அப்படின்னா பதிலே வரல ஆஹா நம்ம சந்தேகப்பட்டது சரிதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான் அடுத்தது உன்ற வந்தான் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து நின்றுட்டு ரெண்டாவது தடவை கேட்டான் கூடத்தில் வந்து நின்றுட்டு இன்றைக்கி என்ன சாம்பார் அப்படின்னா அப்போவும் பதில் வரல சரி நம்ம மனைவிக்கு நம்ம சந்தேகப்பட்டு காது கைக்கலை விட்டு அடுத்தது அடுப்பங்கரைக்கே போயிட்டான் அந்த பொண்ணு ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்கு அது கிட்ட போய் அது காது ஓரமாக இப்படி காய்க வச்சுக்கிட்டு ரொம்ப சத்தம் போட்டு கத்துறான் மூணாவது தடவையா இன்றைக்கி என்ன சாம்பார்னு கத்துறான் அந்த பொண்ணு கொஞ்சம் கூட அலட்டிக்கல மெதுவாக இவன் பக்கம் திரும்பி இவன் காது ஓரமாக சொல்லிச்சான் மூணாவது தடவையாக சொல்றேன் முருங்கைக்காய் சாம்பார் அப்படின்னு தான் இவனுக்கு காது கேட்கலை இவன் அதை போய் குத்துறான் அதான் தன் குற்றம் நீங்கி பிறர் குற்றம் காண்கிறப்பின் என் குற்றமாகும் இறைக்குன்னு சொல்லுவாங்க அதில் திருவள்ளூர் இதில் என்னன்னா ரொம்ப கிட்டத்துல வந்து நமக்கு புத்தி சொல்ற அவர் தான் மற்றவங்கெல்லாம் எட்டத்துல இருந்து சொல்லுவாங்க நீங்க நல்லது செஞ்சா எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு எத்தனையோ பேர் உபதேசம் பண்ணுவாங்க நமக்கு உபம் நீ நல்ல காரியம் செய்யறது நல்ல காரியமா எதுக்கும் கவலைப்படாது நீ பாட்டு செஞ்சுட்டு போடா அப்படிம்பாங்க திருவள்ளுவர சொல்ல கிட்ட வந்து நீ நல்லது செஞ்சாலும் தப்பு வந்துடும் ஜாக்கிரதையாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறார் அது நம்ம மேலே ரொம்ப அக்கறை உள்ளவங்க தான் அதை சொல்லுவாங்க பலனை பற்றி கவலைப்படாது நீ பாட்டுக்கு எதனாலும் செஞ்சுட்டு போ கடமையை செஞ்சுட்டு போடான்னு உபதேசம் பண்ணுறது இருக்காங்க நிறையா நன்று தவறு தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை நீ நல்லது செஞ்சால் கூட தப்பு வந்துடும் ஜாக்கிரதையாரு அப்படிங்கிறாங்க அது நம்ம கிட்ட நம்ம பேரில் அக்கறை அவ்வளவு அக்கறை உள்ளவங்க தான் அதை சொல்ல முடியும் இப்போ ஒரு ஒருத்தன் ஒரு தெருவில் வந்து ஒரு ஒருத்தன் குடிகாரன் நடு ராத்திரி பன்னெண்டு மணி ஆடிக்கிட்டே நிற்கிறான் ஒரு பெரியவர் வந்தார் ஏய் இந்த நேரம் அப்படி தான் அப்படி ஆடிட்டு நிற்கிறேன் உங்கள் வீடு எங்கடா இருக்குன்னா அண்ணாந்து பார்த்தான் பக்கத்தில் பார்த்தார் ஒரு மாடிப்படி மாதிரி படிப்படியாக இருக்குது அங்கே ஒரு ரூம் இருக்குது கதவு இருந்தது அங்கே தான் ஏன்னா பிடிச்சி எழுத்துகிட்டு போனார் வாடா உன்னை கொண்டு வந்து வீட்டில் வர வரமாட்டேங்கிறான் நீ வாடான்னு கட்டாயமாக அந்த பெரியவர் அந்த புளியாரனை பிடிச்சி தர தரன்னு எழுத்துகிட்டு போய் மாடிப்படியில் இந்த கதவை திறந்து உள்ற போய் பட்றா அப்படின்னா போகமாட்டேங்கிறான் ஒரு கட்டாயமாக கழுத்தை பிடிச்சி விழுற தள்ளி கதவை சாத்திவிட்டு இறங்கி வந்துட்டார் அப்பாடா ஒரு நல்ல காரியம் பண்ணோம் வந்தால் இன்னொருத்தன் அதே மாதிரி ஆடிக்கிட்டு வரான் கீழே ஏய் நீ என்னடா பண்ணேன்னா இவனும் அதே மாதிரி ஆடுறான் சரி வாடா உனக்கு இங்கே தான் நான் அண்ணன் பார்த்தான் சரிவா அங்கே தான் தங்கியிருக்கேன் பிடிச்சி தர தர இழுத்துட்டு போய் கதவு திறந்து போடான்னு அவனும் போக அவனையும் அவனே டைமை தள்ளிவிட்டு மூடி விட்டு கீழே இறங்கி வந்தார் வந்தால் மூணாவது ஆள் ரொம்ப பயங்கரமாக ஆடிட்டு வரான் ஏ எத்தனை பேரடா அன்னைக்கு இப்படி புறப்பட்டுருக்கீங்க எல்லாம் அங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வாடா மேலேன்னு கூப்பிட்டார் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு கத்தனாம் அதெல்லாம் முடியாது ஒன்று அங்கே விட்டுவிட்டு தான் போவேன்னு அவர் என்னை பெரியவர் இழுக்கிறார் இழுத்ததும் உடனே போலீஸ் போலீஸ்ன்னு கத்திருக்கான் போலீஸ்காரர் வந்துட்டார் அந்த போலீஸுக்காரர்கிட்ட அவன் புகார் பண்ணுறான் இந்த பாருங்கள் சார் யாரோ ஒரு பெரியவர் என்னை இந்த வழியாக மேலே கொண்டு போய் அந்த கதவை திறந்து அந்த பக்கமாக இருக்கிற குப்பு குழியில் தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறார் மூணு தடவையா நாங்கள் இறங்கி இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்கேன் இன்னும் ரெண்டு தரம் தள்ளி விட்டார்னா செத்து போடுவோம் சார் அப்படின்ற நன்று ஆறல் உள்ளும் தவறுண்டு உண்டு அவரவர் பண்பறிந்த ஆற்றா கடை நீ நல்லது தான் செஞ்சார் தப்பு வந்துடும் அது அவ்வளவு தூரம் அவர் தான் சொல்ல முடியும் திரு அந்த நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்த ஆற்றல் நல்லதுன்னு செய்வாங்க போகிறத யார்கிட்டையும் நண்பர்கள்கிட்ட கேட்டான் ஒரு நூறுரூவா கொடுங்கடா ஏதாவது தொழில் செஞ்சு பழச்சிக்கிறேன்னு யாருமே கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை உடனே அவன் என்ன பண்ணால் சரி மனிதர்கள் யாரும் நமக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க நமக்கு தேவை ஒரு நூறுரூவா இது கடவுளுக்கே ஒரு லெட்டர் போட்டு பார்ப்போம் அவர் தானே எல்லோரையும் படைத்தார் அவர் கொடுக்குறாரா பார்ப்போம் ஒரு போஸ்ட் கார்டு வாங்கினான் போஸ்ட் கார்டை வாங்கி அதில் அன்புள்ள கடவுள் அவர்களுக்கும் வணக்கம் எனக்கு மனிதர்கள் யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க எனக்கு ஒரு நூறுரூவா இருந்தால் அதை வச்சு நான் பொழச்சிக்குவேன் ஏன்னா ஒரு நூறுரூவாயை எனக்கு அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்ளுக்கிறேன்னு போட்டு கையெழுத்து போட்டான் போட்டு அந்த பக்கம் திருப்பி அட்ரஸ் எழுதணும்ல பெருகிறவர் முகவரி உயர் கடவுள் அவர்கள் அப்புறம் தெரு தெரு நம்பர் வீட்டு நம்பர் தெரு ஒன்றும் தெரியல யோசிச்சான் யோசித்தான் கடவுள் அட்ரஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது யோசிச்சு சரி எல்லார் அட்ரஸும் போஸ்ட் மாஸ்டருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கடவுள் கேரா போஸ்ட் மாஸ்டர் அண்ணாமலை நகர் சிதம்பரம்னு போட்டு விட்டான் அந்த போஸ்ட் மாஸ்டரு ஒரு நல்ல எண்ணம் படைச்சவர் அவர் என்ன பண்ணிட்டாரு யாரோ ஒருத்தன் அப்பா வித்தனமாக நூறுரூவா கேட்டுருங்க நாமளே அனுப்பிச்சிடுவோம் கடவுளுக்கு அனுப்பி தான் அப்படின்னு சொல்லி அங்கே போஸ்ட் மா போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள்ட்ட எல்லாம் அவங்களால் முடிஞ்சதை கொடுங்கப்பா ஹெல்ப் பண்ணுங்கள் அவனுக்கு உதவி பண்ணுவோன்னா ஆளுக்கு உடனே அஞ்சு பத்துன்னு எடுத்து கொடுத்தாங்க எல்லாரும் சேர்த்தா ஒரு தொண்ணூறுரூவா சேர்ந்து போச்சு உடனே சேர்ந்த வரைக்கும் அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மணியாட்ரு ஃபார்ம் எடுத்தார் மணியாட்ரு கமிஷனையும் அவரே ஒத்துக்கிட்டார் அவரே எடுத்துக்கிட்டு அந்த சேர்ந்த பணம் தொண்ணூறுவாயை வச்சு அந்த அவனுக்கு அனுப்பிச்சிட்டார் அவன் வாங்கிட்டான் வாங்கி தொண்ணூறுவா வாங்கிட்டு மறுபடியும் ஒரு போஸ்ட் கார்டு வாங்கினான் வாங்கி மறுபடியும் கடவுளுக்கே ஒரு லெட்டர் எழுதினான் அன்புள்ள கடவுள் அவர்களுக்கு வணக்கம் நீங்கள் அனுப்பிய பணம் வந்து சேர்ந்தது ரொம்ப நன்றி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்ல விரும்புகிறேன் ஆலோசனை அறிவுரை இனிமேல் நீங்கள் எனக்கு பணம் அனுப்பும் பொழுது போஸ்ட் மாஸ்டர் மூலமாக அனுப்ப வேண்டாம் அவர் ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சுக்கிறார் அப்படின்னா நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வந்துடுது பாருங்க இதுதான் நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு அவர் அவர் பண்பறிந்த கடை அப்படிங்கிறது அதான் தி லவ் பிட்வீன் மீ அண்ட் திஸ் லேடி இஸ் லைக் பாண்ட் பிட்வீன் சோல் அண்ட் பாடி இவர் சுத்தானந்த பாரதியார் மொழிபெயர்ப்பு இருக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பு அதை திரு திருக்குறள் தமிழில் எப்படி எழுதியிருக்காரோ அதே அழகில் அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார் சுத்தானந்த பாரதியாருடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் அதாவது உடம்போடு உயிரிட என்ன மடந்தையோடு எம்மிடை தொடர்புன்னு ஒரு திருக்குறள் இருக்கும் அதாவது இந்த பெண்ணுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு எப்படின்னா உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு மாதிரி அப்படின்னு அந்த இதில் திருவள்ளுவர் இருப்பார் உடம்போடு உயிரிட என்ன மற்றெண்ண மடந்தையோடு எம்மிடை தொடர்பு அதை சுத்தானந்த பாரதியார் மொழிபெயர்த்திருக்கிறார் தி லவ் பிட்வீன் மீ அண்ட் திஸ் லேடி ஈஸ் லைக் பாண்ட் பிட்வீன் சோல் அண்ட் பாடி பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் இருந்தார் அவருடைய மகன் கூட இங்கே இருந்தார்ல தமிழ் துறையில் கதிர் தியாரா அவங்க அப்பா பண்டிதமணி கதிரேஜ் செட்டியாரு அவர் வந்து திருக்குறளை மனப்பாடம் பண்ணது எப்படின்னா எதிரில் வந்து அவங்க வீட்டு வேலைக்காரனை உட்கார வச்சுக்கு வரான் இவர் உட்காந்துருப்பார் அவருக்கு காலு நடக்க முடியாது காலு ஊனம் அதனால எதிரில் வேலைக்காரன் உட்கார வச்சுட்டு அவங்க கையில் திருக்குறள் புஸ்தத்தை கொடுத்துட்றது இவர் உட்காந்துக்கிட்டு ஏய் இந்த இடத்துல நான் முதலாளி கிடையாது நீ வேலைக்காரன் கிடையாது நான் வந்து திருக்குறளை வரிசையாக சொல்லிட்டு வருவேன் அது சரியா இருக்கான்னு பாத்துக்கிட்டே வா ஏதாவது ஒரு சின்ன தப்பு சொல்லிட்டா கூட நீ என்ன முதலாளின்னு பார்க்காத எழுந்திரிச்சு வந்து என் தலையில் ஓங்கி ஒரு கொட்டு வை அப்படின்னு சரி முதலாளின்னு வாங்கி வச்சுக்கிட்டான் வாங்கி வச்சுட்டு சொல்லுங்கள் முதலாளின்னு உட்காந்தான் அகர முதலில் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதலே உலகு அப்படின்னாரு உடனே கிடுக்குன்னு கொஞ்சம் இறங்க முதலாளி அப்படின்னு சொல்லி எழுந்திரிட்டு வந்து ஓங்கி நங்குன்னு கொட்டிவிட்டான் விட்டான் தலையில் ஏன்டா கூப்பிட்டேன் நான் சரியாக தானடா சொன்னேன் அப்படின்னா இல்லை நீங்கள் சொன்னது தப்பு முதலாளி அகர முதலில் எழுத்தல்லாம்னு நீங்கள் சொன்னீங்க இந்த புஸ்தகத்தில் அகர முதல வெளுத்தெல்லாம்னு போட்டிருக்கு அதனால தப்பு டக்குன்னு இப்போ திருக்குறளை பிடிட்டாரான் ஏ இதே ரீதியில் போனால் நான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கொட்டு வாங்கணும் அவங்ககிட்ட என் தலை தாங்காது நான் பார்த்துக்கிறேன் போடான்ட்டாரான் அப்படிலாம் திருக்குறளை வந்து படித்து பெரிய இது பண்ணியிருக்கிறாங்க அவருக்கு கால் ஊணும் பண்டிதனுக்கு கதிரை செஞ்சிட்டே இருக்கு அவருக்கு வந்து பாதுகாப்புக்குன்னு ஒருத்தனை வச்சுருந்தாரான் அவனுக்கும் கால் கிடையாது அப்போ கேட்டிருக்காங்க ஏங்க ஐயா நீங்கள் தான் உங்களுக்கு தான் கால் நடக்க முடியாது நடமாட முடியல கால் ஊணும் உங்களுக்கு பாதுகாப்புக்குன்னு ஒருத்தனை வச்சுருக்கீங்க அவனுக்கும் கால் விளக்காமல் இருக்கு கால் சரியில்லையே அப்படின்ட்டு இருக்காங்க அப்போ அதை நான் வந்து அர்த்தத்தோடு தான் வச்சுருக்கேனாரான் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு சொல்லியிருக்காரு எனக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்பொழுது இவன் விட்டுட்டு ஓடி போகாமல் இருக்கணும்ல அதுக்காக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாரான் ஒரு மனுஷனுக்கு ரசாயன விஞ்ஞானம் போட்டிருக்கிற வேலை அவ்வளவுதான் அவன் எப்போ அவன் வந்து அவனுடைய வேல்யூ கூடும்னா அவன் எப்படி நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து தான் அதுவும் மனுஷன் வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நாற்பத்தி ரெண்டு ஐம்பது காசு மிருகங்கள் அவனை விட பெரு பெருசாக இருக்குது அப்புறம் வேல்யூ கூடுது கடையில் பாருங்கள் உயிர் கோழி ஐம்பது ரூபா உரித்த கோழி அறுபது ரூபான்னு போடுவோம் அப்புறம் பத்து ரூபா கோடி போடும் மனுஷன் உயிர் மனிதன் நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு செத்த மனிதன் ஐம்பத்தி ரெண்டு ரூபா அறுபது காசு அப்படின்னா நீயே வச்சுக்கிடா போடான்ட்டு போடுவான் அது அப்படி வந்து எப்படி வாழணுங்கிற அந்த வாழ்க்கை நெறிகள்லாம் பெரியவர்கள் நிறைய பேர் அதை பற்றி இது பண்ணி சொல்கிறாங்க அதனால தான் அவங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டு நம்ம நல்ல பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த திருக்குறளை பற்றி அதை இப்போ தான் அதை பற்றி நிறைய பேர் பே பேச ஆரம்பிச்சுருக்கிறாங்க திருக்குறள்ங்கிறது அதனுடைய அருமை பெருமை எல்லாம் எப்படி வந்தது போச்சுன்னு சொல்லி திருக்குறள்லாம் சின்ன வயசில் நம்ம பாடத்திட்டத்தில் மனப்பாடம் பண்ணது தான் ஒரு கடற்கரை ஓரம் அங்கே ஒரு சின்ன கிராமம் அந்த கிராமத்தில் ஒரு சின்ன பள்ளிக்கூடம் கடற்கரை ஓரத்தில் உள்ள ஒரு விடுதியில் ஓய்வுக்காக ஒருத்தர் வந்து தங்கியிருக்கிறார் பள்ளிக்கூடத்தில் ஏதோ விழா நடக்கிறது மாதிரி தெரிஞ்சுது உடனே அவர் அந்த பக்கமாக வந்தார் இங்கே என்ன நடக்குதுன்னு விசாரித்தார் பள்ளி ஆண்டு விழா நடக்குதுன்னாங்க உடனே போனார் கண்காட்சி ஒன்று வச்சுருந்தாங்க உள்ளே போய் பார்த்தார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களை சொந்தமாக தயார் பண்ண பொருள்களை காட்சிக்கு வச்சுருக்கிறாங்க அந்த ஊர் மக்கள்லாம் அதை கூட்டம் கூட்டமாக போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இவரும் ஆர்வமாக அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறார் ஒரு இடத்துல ஒரு சின்ன ரயில் செஞ்சு வச்சுருந்தாங்க மாணவர்களை தயார் பண்ணது மின்சாரத்தால் அது ஓடுறது மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க அதில் ஒரு சின்ன பொத்தான் இருக்கும் அது அமுக்குன்னா ரயில் ஓடும் சுற்றி சுற்றி வரும் மாணவர்கள் எதிரில் நின்று அதுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இவர் அதை கவனித்தார் ரயில் ஓடுறத பார்த்தார் அங்கே நின்றுக்கிட்டு இருந்த மாணவர்கள்கிட்ட விளையாட்டாக கேட்டார் ஏப்பா இந்த ரயில் எதனால் ஓடுது அப்படின்னு கேட்டார் இவர் சக்தியினால் ஓடுது அப்படின்னாங்க மாணவர்கள் அது என்ன சக்தின்னு கேட்டார் அதுக்கு பேர் மின்சாரம் அப்படின்னாங்க சரி நீங்கள் மின்சாரத்தை பார்த்துருக்குறீங்களா அப்படின்னார் நாங்கள் பார்த்தது இல்லைங்க ஆனால் இதை செய்யறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ண ஆசிரியர் ஒரு பட்டதாரி ஒரு கால் அவர் பார்த்துருக்கலாம் அப்படின்னாங்க அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டார் இதோ அழைச்சிட்டு வர்றோம்னு ஓடினாங்க அவர் அழைச்சிட்டு வந்தாங்க அவர்கிட்ட ஒரு பெரியவர் கேட்டார் மின்சாரத்தை நீங்கள் பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு மின்சாரத்தை பார்க்குறதாவது நான் பார்த்ததே இல்லை நான் பார்த்தது அது செயல்படுற விதத்தை தான் அது விளக்கை வந்து எரிய வைக்குது ரயில ஓட வைக்கிது இது மாதிரி எத்தனையோ எந்திரங்களை வந்து செயல்பட வைக்குது ஆனால் உண்மையிலேயே அது என்னன்னு எனக்கு தெரியாது ஒருவேளை இந்த பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கலாம் ஏன்னா அவர் ஒரு மேல்நிலை பட்டதாரி அப்படின்னாரா அவர் சரின்னு போய் தலைமை ஆசிரியரை கூப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க அவர்கிட்டையும் இதே கேள்வி கேட்டாராம் அவர் மன்னிக்கணும் இந்த கேள்வி இதுவரைக்கும் யாரும் என்கிட்ட கேட்டதில்லை சக்தியை யாரும் பார்க்க முடியாது ஆனால் அது செயல்படும் விதத்தை தான் பார்க்க முடியும் அப்படின்னாராம் அவர் இப்போ இதுவரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்த பெரியவர் சிரிச்சார் சிரிச்சுட்டு சொன்னாராம் சரி அதுக்காக ஒன்றும் கவலைப்படாதீங்க என்னுடைய பெயர் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னாராம் இதை கேட்டதும் அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆச்சரியம் என்னது நீங்கள் தானா எடிசன் நீங்கள் எவ்வளவு மின்சார கருவிகளை உண்டாக்கி இருக்கிறீங்க நீங்களா இந்த கேள்வி கேட்டது அப்படின்னாங்களாம் ஆமா நான் தான் கேக்குறேன் ஏன்னா நானே மின்சாரத்தை பார்த்தது கிடையாது அப்படின்னாரா அவர் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி